என்னடா பறிக்கிற?
நீ மட்டும் தான் மறிப்பியா? நாங்களும் மறிப்போம். ஏ.
நானும் தான். ம். பாத்தியாடா, நான் முறைச்ச பையன் எப்படி பயந்து ஓடுறான்னு. நம்மளை பார்த்தா பேயே பயப்படும்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. தினசரி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. MYTHRI MOVIE MAKERS தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களுடைய டிரெக்ஷன்ல ஏ கே தலா அவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய தமிழ் திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான இடத்துல தான் ஏகே, அதாவது அஜித்குமார் அவர்கள் நடிக்கிறாங்க. ஸோ விடாமுயற்சியுடைய கேப்ல இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தினுடைய FIRST LOOK POSTER இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ண போஸ்டர் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் மில்லியன் வியூஸை தாண்டி அப்படியே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் இசையமைக்கிறாரு. அபர்ணா பாலமுரளி அவர்கள் இப்போ ரீசெண்டாக வந்து சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸாக அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரா சில்க் பேட்டர்னில் பிங்க்ல அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அர்க்கா மீடியா ஒர்க்ஸ் பேனரில் சோபா யர்லகடா மற்றும் பிரசாந்த் தேவினேனி இவங்களுடைய தயாரிப்பில் தேஜா மார்னி இவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய வெப் சீரிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா யக்ஷினி. அண்ட் இந்த வெப் சீரிஸில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வேதிகா, ராகுல் விஜய் அண்ட் இவங்களோட சேர்ந்து மஞ்சு லக்ஷ்மி மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இது வந்து ரிலீஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப் சீரிஸ் பற்றின ஒரு ரொம்பவே டெடிக்கேட்டான ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான நிறைய வீடியோஸ்லாம் வந்து அவங்கவுங்களுடைய சோஷியல் மீடியாவில் அண்ட் முக்கியமாக வேதிகா அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கேரக்டர்னுடைய இன்ட்ரோ எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஈவன் ட்ரைலரும் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ வந்து ஜூன் மந்த் ரிலீஸ் ஆக போகுதுன்றதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு போஸ்ட் வந்து வெப் சீரிஸ் குழுவினர் சார்பாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மாஹி படத்துக்காக ஜான்வி கபூர் அவங்களுடைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிறாங்க. அண்ட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிக்கெட் பேஸ்டான ஸ்டோரின்றதுனால அதுக்கேற்ற மாதிரியான அவுட்ஃபிட் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்க வேர் பண்ணக்கூடிய எல்லா அவுட்ஃபிட்லையும் வந்துட்டு கிரிக்கெட் பேஸ்டான ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்படி தான் வந்து ரீசெண்டாக சாரி ஒன்று வேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஹாண்டட் நெக் பிளவுஸோட பால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிரிப் ஒர்க் வந்து பண்ணியிருந்தாங்க பார்டரில். அண்ட் அந்த சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ உங்களுக்காக.
வார்னர் பிரதர்ஸ் பிக்சர்ஸ் பேனர்ல டிம் பர்டனுடைய டைரக்ஷன்ல செப்டம்பர் மந்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஹாலிவுட் படம் தான் Beetlejuice Beetlejuice. And இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல மோனிகா அண்ட் ஆர்டிகோ இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து சோஷியல் மீடியால ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. கியாரா அத்வானி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஷன் வீக்கில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ட்விஸ்டட் பேட்டர்னான ப்ளீட்டட் கவுனில் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்சசரிஸ் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸில் அவங்களுடைய டீமோட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்டெப் டூ ஃபிலிம்ஸ் பேனர்ல ஆனி சுராஜுடைய தயாரிப்புல சுராஜ் டாமுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் விசேஷம். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ஆனந்த் மதுசூதனன், சின்னு ஜெயந்தினி மற்றும் அல்தாப் சலீம் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஆனந்த் மதுசூதனே வந்து மியூசிக்கும் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ அவருடைய மியூசிக்ல பிரணயம் பொட்டிலோ அப்படின்ற பாடல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியால ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. காஷ்மீரா இப்போ ரீசெண்டாக சாரியில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வந்துட்டு சாரியோட சேர்த்து ஆன்டிக் ஜுவல்லரி வந்துட்டு மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப கிளாசிக்கான ஆன்டிக் ஜுவல்லரிக்கு ஏற்ற மாதிரியான full and full hair hair ஸ்டைலாக இருக்கட்டும், அதனுடைய லுக் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஜும்காஸ் எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஃப்ரேம் டு ஃப்ரேம் மற்றும் எய்ம் டைம் மீடியாவுடைய தயாரிப்பில் ரே சித்திக் அவங்க டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் ஒரு கதா பறையும் நேரம். அண்ட் இந்த திரைப்படத்தில் அவரோட சேர்ந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் மது அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மொத்தம் மூணு மியூசிக் டைரக்டர் இருக்கிறாங்க. வந்து பினு சாத்தனூர், அப்புறம் Prashanth Shankar and P C Sivan. இவங்களுடைய மியூசிக்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. மீனாட்சி சௌத்ரி ரொம்ப கேஷுவலாக இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான பேகி டெனமோட அண்ட் க்ராப் டாப் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Sun Pictures பேனர்ல கலாநிதி மாறன் அவர்களுடைய தயாரிப்பில் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு தனுஷ் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படம் அவருடைய ஐம்பதாவது திரைப்படம். படத்தினுடைய பெயர் வந்து ராயன். அண்ட் இந்த திரைப்படத்தில் தனுஷ் அவர்களோட சேர்ந்து அப்புறமா யாரெல்லாம் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கே வச்சிருக்கிறாரு. So Dushara Vijayan, S J Suryah, Sudeep Kishan and இவங்களோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா காளிதாஸ் ஜெயராம் இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்ல இருந்தது. அண்ட் தனுஷ் ஃபேன்ஸ்லாம் அதை செமையாக கொண்டாடி இருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிளை நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறோன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட தனுஷ் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஸ்ரத்தா கபூர் இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. அண்ட் அங்கே அவங்க கேஷுவலாக எடுத்துக்கிட்ட கிளிக்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு சூப்பரான ஒரு கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டெக் ஃப்ரேம்ஸ் உடைய பேனரில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து சர்வகலா வல்லப கலாசலா. அண்ட் இந்த படத்தில் music director Sajan K Ram அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நிஷா அப்புறம் பிஜு சொப்னம் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் அப்சல் அவர்கள். ராகுல் பிரீத் சிங் இப்போ அவங்களுடைய வெட்டிங்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்க ஃபேமிலியோட பயங்கரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அவங்க நிறையவே வந்து கேஷுவலான கிளிக்ஸ்லாம் எடுத்தது இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதுக்கு பியூட்டிஃபுல் கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க எப்பவுமே உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.